கேள்வி. உழவு இல்லாம போச்சே. கட்டுக்கட்டாய் நெல்லடிப்பார், நேரே பார்த்தால் களம் களமாய் நெல் குவிப்பார். ஆனால் அங்கே கொட்டி வைத்த நெல்லெல்லாம் வெளியே போகும். கொடும் வெயிலில் உழைத்திட்ட உழவனுக்கோ கட்டுவித்த நெல் போக கருக்காய் மிஞ்சும். காலமெல்லாம் கண்ணீர் தான் அங்கே விஞ்சும். உழவனுடைய நிலையே இன்னைக்கு நல்லா இல்லையே. அப்படி இருக்கும்போது பண்பாடு எங்கே இருக்கு? மூத்தவர்கள் மதிக்கப்படவில்லையே. இளைஞர்களினுடைய நிலை. அன்னைக்கெல்லாம் பாரதி வந்து இளைஞனை நம்பித்தான் கவிதை எழுதினார். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வானார். இன்னைக்கு இளைஞன் இளைஞனாவா இருக்கேன்? அன்னைக்கு சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குறேன், இங்கு சைக்கிளை நிறுத்தாதீர்னு எழுதி வச்சிருந்தாங்க. 4 பயலுக்கு படுக்க வச்சுட்டு போயிட்டாங்க. நிறுத்தத்தானே கூடாது, நாங்க படுக்க வைப்போம்ல. இங்கு சுவற்றில் எழுதாதீர்னு எழுதி போட்டிருந்தாங்க. சாக் பீஸ் எடுத்து எழுதி போட்டு போயிட்டேன். சரிங்க என்ன எழுத மாட்டோம்னு எழுதி போட்டு போயிட்டேன். இங்கு புல் தரையில் நடக்காதீர்னு எழுதி வச்சிருந்தாங்க. 4 பேரும் குறுக்கு மறுக்குமா ஓடுறேன், நடக்கத்தானே கூடாது, நாங்க ஓடுவோம்ல. இளைஞன்ட்ட என்ன பண்பாடு இருக்கிறது?